நமது செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ், நீர் வரத்து எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு நீர்மட்டம் அணையில் இருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணைக்கு தற்போது 108 கன அடியாக நீர்வரத்து குறைந்துள்ளது. இதற்கு காரணம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த செண்பகத்தோப்பு அணை நீர்பிடிப்பு பகுதியில் மழை பொழிவு குறைந்ததாலும் இதனால் நீர்வரத்து வெகுவாக குறைந்துள்ளது. நேற்று வரை அணைக்கு 120 கன அடி நீர் வந்து கொண்டிருந்தது. 62 அடி உயரம் கொண்ட இந்த செண்பகத்தோப்பு அணை தற்போது 55 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. நேற்று வரை அணைக்கு 120 கன அடி நீரை வெளியேற்றி வந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் தற்போது அணைக்கு 108 கன அடியாக குறைந்ததால் அணை 55 அடி தற்போது நீர் நிரம்பி இருப்பதால் அணைக்கு வரும் நீரை தற்போது வெளியேற்றுவதை நீர்வளத்துறை அதிகாரிகள் நிறுத்தியுள்ளனர். மேலும் அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளதால் தொடர்ந்து வரும் அணையை அணைக்கு வரும் நீரை தேக்கி வைக்க தற்போது பொதுப்பணித்துறையினர் முடிவெடுக்கப்பட்டுள்ளதால் அணையிலிருந்து நீர் வெளியேற்றப்படுவதை தற்போது நிறுத்தியுள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.